சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் அருகே முடிகரையில் அமைந்துள்ள ஸ்ரீ தர்ம முனீஸ்வரர் ஸ்ரீ ஐயனார் கோயில் திருவிழாவை முன்னிட்டு கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பில் வடமாடு மஞ்சுவிரட்டு போட்டி நடைபெற்றது. இதில் சிவகங்கை, புதுக்கோட்டை, மதுரை, ராமநாதபுரம், திண்டுக்கல் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த 16 காளைகளும் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த 144 வீரர்களும் பங்கேற்றனர். இதில் வெற்றி பெற்ற காளைகளுக்கும் வீரர்களுக்கும் கிராம மக்கள் சார்பில் சிறப்பு பரிசுகளும் வழங்கப்பட்டது. இதனிடையே போட்டியின் போது மாடு முட்டியதில் 8க்கும் மேற்பட்ட மாடுபிடி வீரர்கள் காயமடைந்து முதலுதவி அளிக்கப்பட்டது. இந்த வடமாடு மஞ்சுவிரட்டு போட்டியை காளையார் கோயில், சிவகங்கை, முடிகரை, மரவமங்கலம் மற்றும் சுற்றியுள்ள ஏராளமான கிராமங்களைச் சேர்ந்த மஞ்சுவிரட்டு ஆர்வலர்கள் உற்சாகமாக கண்டுகளித்தனர். முன்னாள் முதலமைச்சர் கலைஞரின் 6ஆம் ஆண்டு நினைவு நாளையொட்டி சென்னை வடகிழக்கு மாவட்டம் திருவொற்றியூர் கிழக்கு பகுதி திமுக சார்பில் 1000 பேருக்கு அறுசுவை உணவு வழங்கும் விழா நடைபெற்றது. மண்டல குழு தலைவர் திமு தனியரசு ஏற்பாட்டில் திருவொற்றியூர் தேரடியில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் மாதவரம் சட்டமன்ற உறுப்பினர் சுதர்சனம் கலந்து கொண்டு கழக கொடியை ஏற்றி வைத்து முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞரின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி புகழஞ்சலி செலுத்தினார். பின்னர் 1000 பேருக்கு அறுசுவை உணவுகளை வழங்கினார். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அடுத்த அணைப்பாளையம் பகுதியைச் சேர்ந்த செங்கோட்டுவேல் என்பவருக்கு சொந்தமான SS காம்ப்ளெக்ஸில் டீ கடை, லாரி புக்கிங் ஆபீஸ், மளிகை கடை உள்ளிட்ட 6 கடைகள் செயல்பட்டு வருகிறது. இந்நிலையில் கடந்த மாதம் 7ஆம் தேதி 6 கடைகளின் பூட்டு உடைக்கப்பட்டிருப்பது குறித்து காவல்துறைக்கு புகார் அளிக்கப்பட்டது. அதன் பேரில் போலீசார் CCTV காட்சிகளை கொண்டு மேற்கொண்ட விசாரணையில் 25,000 ரூபாய் பணம், கால் பவுன் நகை மற்றும் பொருட்கள் திருடிச் சென்றது தெரியவந்தது. இதனையடுத்து சேலம் பகுதியைச் சேர்ந்த கிரிதரன் என்பவரை கைது செய்து அவர்கள் கொடுத்த தகவலின் பேரில் அவருக்கு உதவியாக இருந்த சேலம் மாவட்டத்தைச் சேர்ந்த செல்வ கணபதி, சதீஷ்குமார் ஆகிய 2 இளைஞர்களை கைது செய்து நீதிமன்ற காவலுக்கு அனுப்பி வைத்தனர். தருமபுரி மாவட்டம் ஒகேனக்கல் காவிரியாற்றில் தொடர்ந்து கடந்த ஒரு மாத காலமாக வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதன் காரணமாக சுற்றுலா பயணிகள் அருவி மற்றும் ஆற்றுப் பகுதிகளில் குளிக்கவும் பரிசலில் செல்லவும் மாவட்ட நிர்வாகம் தடை விதித்தது. இந்நிலையில் ஒகேனக்கல் காவிரியாற்றில் தற்போது நீர்வரத்து படிப்படியாக குறைந்து கொண்டே வருவதால் பரிசல் இயக்க அனுமதி வழங்குவதற்காக மாவட்ட நிர்வாகம் சார்பில் வட்டார வளர்ச்சித்துறை அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டனர். குறிப்பாக சின்னாறு பரிசல் துறையிலிருந்து மணல் திட்டு வரை பரிசலில் சென்று நீர்த்தேக்க பகுதியில் பரிசல் இயக்க முடியுமா என்பதையும் ஆய்வு செய்தனர். மேலும் வெள்ளப்பெருக்கின் போது ஏற்பட்ட சேதங்களையும் பார்வையிட்டனர். இந்த ஆய்வில் சுற்றுலா பயணிகளை பரிசலில் ஏற்றிச் செல்லும் பரிசல் ஓட்டிகளுக்கு மக்களின் நலன் கருதி பல்வேறு அறிவுரைகள் வழங்கினர்.
திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டியில் வடபாதி ஆற்றங்கரை தெருவில் 100 ஆண்டுகளுக்கு மேல் வசித்து வரும் குடும்பங்களுக்கு பட்டா வழங்காததை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருத்துறைப்பூண்டி வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் உலகநாதன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். சென்னை புழல் காவாங்கரை இலங்கை அகதிகள் முகாமைச் சேர்ந்தவர் ரோஷன் மனைவி ரேகா. இவர் அருகில் உள்ள சேமியா கம்பெனியில் பணிபுரிந்து வருகிறார். கணவருடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக ரேகா தனது குழந்தைகளுடன் தனியாக வசித்து வருகிறார். இந்நிலையில் ரேகா சேமியா கம்பெனிக்கு வேலைக்கு சென்று வீட்டிற்கு திரும்பி வந்து கொண்டிருந்த போது ஏற்கனவே ரேகாவுடன் கள்ள தொடர்பில் இருந்த புழல் பகுதியைச் சேர்ந்த கண்ணன் என்பவர் ரேகாவை உல்லாசத்திற்கு அழைத்ததாக கூறப்படுகிறது. இதற்கு ரேகா சம்மதிக்காததால் கண்ணன் பாக்கெட்டில் மறைத்து வைத்திருந்த பிளேடால் ரேகாவை முகம், கன்னம், காது, வாய் ஆகிய பகுதிகளில் சரமாரியாக அறுத்துவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றார். இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற புழல் போலீசார் ரேகாவை மீட்டு சென்னை ஸ்டான்லி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இதுகுறித்து வழக்கு பதிவு செய்து காவாங்கரை கரைப்பகுதியில் பதுங்கியிருந்த கண்ணனை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். திருநெல்வேலி மாவட்டத்தைச் சேர்ந்தவர் கிஷோர். ஐடி ஊழியரான இவர் செங்கல்பட்டு மாவட்டம் தாம்பரத்திலிருந்து செங்கல்பட்டு நோக்கி வந்து கொண்டிருந்த மாநகர அரசு பேருந்தில் ஊரப்பாக்கம் வரை வந்துள்ளார். அப்பொழுது ஐடி ஊழியரான கிஷோர் நடத்துனரிடம் 200 ரூபாய் கொடுத்து டிக்கெட் கேட்டபோது நடத்துனர் சில்லறை கேட்டுள்ளார். இதனையடுத்து ஐடி ஊழியர் தன்னிடம் சில்லறை இல்லை என கூறிய நிலையில் நடத்துனர் ஐடி ஊழியரை தகாத வார்த்தைகளால் பேசியதுடன் தாக்க முயன்றுள்ளார். இந்த காட்சிகளை ஐடி ஊழியர் செல்போனில் பதிவு செய்து இணையதளத்தில் பதிவு செய்த நிலையில் இந்த காட்சி வைரலாகி வருகிறது. திருச்சி மாநகராட்சியின் 41வது வார்டுக்கு உட்பட்ட நேதாஜி நகர் குடிசைவாழ் மக்களை புறக்கணிப்பதை கண்டித்து இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கம் மற்றும் மாதர் சங்கம் சார்பில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நவல்பட்டு ரோடு பாரத் திருமண மண்டபம் எதிரில் பகுதி செயலாளர் சந்தோஷ் தலைமையில் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தின் போது நேதாஜி நகர் பகுதியில் குடிசையில் வாழும் பெண்களுக்கான கழிவறைகளை அதிகப்படுத்தி நவீன வசதியுடன் அமைத்திட வேண்டும், உடைந்து போன மின்கம்பங்களை சரி செய்திட வேண்டும், சாக்கடைகளை தூர்வாரிட வேண்டும், வீடில்லா ஏழை மக்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்கிடவும், மகளிர் உரிமை தொகை வழங்கிட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பினர். தொடர்ந்து மேற்கொண்ட கோரிக்கைகளை நிறைவேற்றாத பட்சத்தில் அடுத்த 15 நாட்களில் ஒப்பாரி வைக்கும் போராட்டம் நடத்தவுள்ளதாக அறிவித்துள்ளனர். தூத்துக்குடி ஆசிரியர் காலனி பகுதியில் தூத்துக்குடி கதிர்வேல் நகரைச் சேர்ந்த அருண்குமார் என்பவர் அன்னை சிட்ஸ் என்ற பெயரில் ஏலச்சீட்டு நிறுவனம் நடத்தியிருக்கிறார். இவர் தூத்துக்குடி மாநகர பகுதி மற்றும் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் பொதுமக்களிடம் ஆசை வார்த்தை கூறி தங்களிடம் சீட்டு போட்டால் பணம் உடனடியாக தரப்படும் என்ற உத்தரவாதத்தின் அடிப்படையில் வசூல் செய்துள்ளார். இந்நிலையில் அருண்குமார் தனது சீட்டு நிறுவனத்தை கடந்த ஒரு மாதத்திற்கும் மேலாக பூட்டி வைத்ததுடன் தலைமறைவாகியும் உள்ளார்.
இதைத் தொடர்ந்து ஏராளமானோர் மோசடியில் ஈடுபட்ட அருண்குமார் மீது காவல்துறையில் புகார் அளித்ததைத் தொடர்ந்து தென்பாகம் காவல்துறையினர் அருண்குமாரை கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர். இதைத் தொடர்ந்து அருண்குமாரின் சீட்டு நிறுவனத்தில் சீட்டு போட்டு பணத்தை கொடுத்து ஏமாந்த பாதிக்கப்பட்ட நபர்கள் தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு தங்களுக்கு பணத்தை திருப்பித்தர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர்.
ஒரு சின்ன சிறு சேமிப்புக்காக இந்த அன்னை சீட்டில் ஒரு சீட்டு போட்டு பார்த்துக்கிடுங்க. டெய்லி 300 ரூபா தான் கட்டுவோம். 2 லட்ச ரூபா சீட்டு 11 மாதம் கட்டி வச்சு திடீர்னு பிரிக்கிறதுக்கே ஆள் வரல. செவத்தாபுரத்தில் உள்ள ஆள் ஆனந்துங்கிறவங்க தான் சொல்லி சீட்டு போட்டோம். ஆனால் இப்போ ஒரு 2 வாரமாக 3 வாரம் ஆச்சு, ஆளையும் காணோம் ஒன்றையும் காணோம். தேடி பார்த்தா ஆஃபீஸ்லேயும் ஆளை காணோம். அவ்வளோ பேரும் எங்கே போயிட்டாங்கன்னு தெரில. நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 500க்கு மேலே இந்த மாதிரி சீட்டு போட்டிருக்கோம். அதனால் எங்கள் பணத்தை எல்லாரும் தயவு செய்து நீங்கள் எல்லாரும் எங்களுக்கு பணத்தை வாங்கி தர மாதிரி உங்களுக்கு தாழ்மையுடன் கேட்டுக்கிறோம். இவங்களை வந்துக்கிறவங்க எல்லாரையும் நீங்கள் பாருங்கள். அவ்வளோருமே கஷ்டப்பட்டு ரொம்ப வேதனையோடு உழைச்சது காசு தான். யார்கிட்டையும் அதிகமான பணம் கிடையாது, வேணும்னு செலுத்தலை. அதனால் அன்றாடு சம்பாத்தியம் பண்ணி ஒரு சிறு சேமிப்புக்காக பிற்காலத்துக்கு உதவுமே என்கிற எண்ணத்தோடு நாங்கள் போட்ட பணம் இப்படி வீணாக நாங்கள் அலையிறோம். ஒவ்வொரு நாளும் எஸ்பி ஆஃபீஸு, சவுத் ஸ்டேஷன் இப்படி என்று மாறி மாறி அழைக்கிறோம். நேற்று வந்து எஸ்பி ஆஃபீஸில் கொடுக்கும்போதுல இங்கே வாங்க மாட்டோம், நேராக சவுத்துக்கு போங்கன்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் சவுத்துக்கு போனால் வாங்கி வச்சிருக்கோம்ல போங்க அப்படிங்காங்க. அதனால இதுக்கு என்ன செய்யணும் எங்களுக்கே ஒன்றும் தெரியாமல் நாங்கள் முழிச்சிட்டு இருக்கோம். அதனால ஆள் கேட்டால் போலீஸ் ஸ்டேஷனில் நாங்கள் பிடிச்சி வச்சிருக்கோம்னு சொல்கிறாங்க.
அவர் ஆள் எங்க இருக்காரு?
ஆனால் ஒரு ஆள் சொல்கிறாங்க ஜாமீனில் வந்துட்டார் அப்படிங்காங்க. ஆனால் சரியாக தெரியல. அதனால தயவு கூர்ந்து நீங்கள் டிவிக்காரங்க எங்கள் பணத்தை கொஞ்சம் மீட்டு தர மாதிரி உங்களுக்கு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
முன்னாள் முதலமைச்சர் கலைஞரின் 6ஆம் ஆண்டு நினைவு நாளையொட்டி வேலூர் மாவட்டம் குடியாத்தம் சட்டமன்ற தொகுதி தேவலாபுரம் ஊராட்சியில் மாதனூர் மத்திய ஒன்றிய செயலாளர் சீனிவாசன் தலைமையில் நினைவேந்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக குடியாத்தம் சட்டமன்ற உறுப்பினர் அமுலு விஜயன் கலந்து கொண்டு கலைஞரின் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி ஒரு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தினார். திருச்சி மாவட்டம் லால்குடி அருகே முத்துராஜபுரம் தர்மநாதபுரம் கிராமங்களுக்கு இடையே உப்பாறு செல்கிறது. இந்த ஆற்றின் குறுக்கே அமைக்கப்பட்டிருந்த தரைப்பாலத்தை அப்பகுதியை சுற்றியுள்ள பொதுமக்கள் பிரதான சாலையாக பயன்படுத்தி வந்த நிலையில் இந்த தரைப்பாலம் நாளடைவில் சேதமடைந்ததால் புதிய மேம்பாலம் கட்டித்தர பொதுமக்கள் கோரிக்கை விடுத்திருந்தனர். அதன் பேரில் ஆற்றின் குறுக்கே குழாயுடன் கூடிய தார் சாலை அமைக்கப்பட்டு அருகிலேயே புதிய மேம்பாலம் கட்டும் பணி நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் நேற்று பெய்த கனமழையின் காரணமாக காட்டாறு மற்றும் பெருவளை வாய்க்கால் தண்ணீர் வரத்து அதிகமானதால் தார் சாலை தண்ணீரில் அடித்துச் செல்லப்பட்டது. இதனால் இரண்டு கிராமங்களுக்கும் இடையே போக்குவரத்து பாதிக்கப்பட்டதுடன் சுமார் 10 கிலோமீட்டர் தூரத்திற்கு சுற்றி செல்லும் நிலைமைக்கு பொதுமக்கள் ஆளாகியுள்ளனர்.
தர்மநாதபுரம் ரோடு போகிற ரோடுங்க. இது வந்து உப்பாத்து ஆற்று பாலம்னு சொல்லுவாங்க. நகர் வழியாக போகிறது. இந்த வழியாக வந்து மகிழம்பாடி, நெக்குப்பையி, புறத்தாக்குடி, இருங்கலூர் இப்படி போகிற ரோடுங்க இது ஐயா. இது 10 கிராமம் போகலாம். இதில் பாலம் வந்து தரப்பாலமாக போட்டிருந்தாங்க. அந்த தரப்பாலத்துக்கு வந்து டேமேஜ், ஓட்டை விழுந்துடவும் டேமேஜ் ஆகவும் அந்த பாலத்தை இடிச்சிட்டு இப்போ புது பாலம் கட்டிக்கிட்டு இருக்காங்க. மாற்றுப்பாதை போட்டாங்க. அந்த மாற்றுப்பாதையில் வந்து நைட்டு இரவு பெய்த மழையால் தண்ணி வந்ததுனால் பாலம் துண்டிப்பாயிருச்சு. இப்போ சர்வீஸ் ரோடு துண்டிப்பாயிருச்சு. அதனால் இப்போ இங்கிட்டு போகிறது கொஞ்சம் சிரமமாக இருக்குது ஊர் மக்களுக்கெலாம். அதனால் இப்போ நெடுஞ்சாலைத்துறையிலேருந்து எல்லோரும் வந்து இப்போ பார்த்துட்டு உடனே அதுக்கு துரித வேலை நடந்து கொண்டு இருக்கிறது. இப்போது இந்த வழியாக செல்லும் அனைத்து வாகனமும் சொல்லி மாற்றுப்பாதையில் செல்லுமாறு சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால் இது கொஞ்சம் வேலை விறுவிறுன்னு வேலை பார்த்துட்டு இருக்காங்க. முடிஞ்சிருங்க. இன்றைக்கி ஹாஃப் டேக்குள்ளே மத்தியானம் 3 மணிக்குள்ளே முடிஞ்சிடும்.
முன்னாள் முதலமைச்சர் கலைஞரின் 6ஆம் ஆண்டு நினைவு நாளையொட்டி கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலத்தில் இளைஞரணி சார்பில் பேருந்து நிலையம் முன்பு வைக்கப்பட்டிருந்த அவரது திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஜங்ஷன் சாலை, பாலக்கரை சந்திப்பு, கடைவீதி வரை மௌன ஊர்வலமாக சென்று பாலக்கரை, கடைவீதி ஆகிய இடங்களிலும் அமைக்கப்பட்டிருந்த அவரது திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செய்து 2 நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தினர். தேனி மாவட்டம் கம்பம் அருகே உள்ள கூடலூர் 18ஆம் கால்வாய்க்கரை பகுதியில் கஞ்சா பதுக்கி வைத்து விற்பனை செய்வதாக வடக்கு காவல் நிலைய போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. அதன் பேரில் போலீசார் தீவிர ரோந்து பணி மேற்கொண்டதில் 18ஆம் கால்வாய்க்கரை பகுதியில் 1,35,000 ரூபாய் மதிப்பிலான சுமார் 7 கிலோ கஞ்சாவை விற்பனை செய்வதற்காக கொண்டு வந்தது தெரிய வந்துள்ளது. இதையடுத்து கம்பம் கோம்பை ரோட்டைச் சேர்ந்த மாயி, கம்பம் மந்தையம்மன் கோயில் தெருவைச் சேர்ந்த விஸ்வநாதன், கம்பம் கோம்பை ரோட்டைச் சேர்ந்த சின்னசாமி மற்றும் கூடலூர் எல்லை தெருவைச் சேர்ந்த மாயத்தேவர் மனைவி அமுதா ஆகிய 4 பேர்கள் மீதும் வழக்கு பதிவு செய்து குண்டர் தடுப்புச் சட்டத்தில் கைது செய்து சிறையில் அடைத்தனர். ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில் 10வது தேசிய கைத்தறி தினத்தை முன்னிட்டு நெசவாளர்களுக்கான இலவச பொது மருத்துவ முகாம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா யமனேஸ்வரம் சௌராஷ்டிரா பேரவை அரங்கத்தில் நடைபெற்றது. இதனை மாவட்ட ஆட்சியர் சிம்ரன்ஜித் சிங் காலோன் துவக்கி வைத்தார். இவ்விழாவில் 12 பயனாளிகளுக்கு முத்ரா கடனுதவி வழங்கும் திட்டத்தின் மூலம் 50,000 ரூபாய் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் பரமக்குடி நகரமன்ற தலைவர் சேது கருணாநிதி, பரமக்குடி சரக அனைத்து நெசவாளர் கூட்டுறவு சங்கங்களின் முன்னாள் தலைவர்கள், சங்க பணியாளர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். உலக தாய்ப்பால் வாரத்தையொட்டி திருப்பூரில் ரோட்டரி கிளப் ஆஃப் செலிப்ரேஷன் சார்பில் தாய்ப்பாலின் அவசியம் குறித்த விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. மாநகராட்சி அலுவலகத்தில் இருந்து துவங்கிய இப்பேரணியை மாநகராட்சி ஆணையர் பவன்குமார் மற்றும் மாநகராட்சி துணை மேயர் பாலசுப்ரமணியம் ஆகியோர் கொடியசைத்து துவக்கி வைத்தனர். இப்பேரணியில் 300க்கும் மேற்பட்ட மாணவிகள் தாய்ப்பால் ஊட்டுவதின் அவசியம் குறித்த விழிப்புணர்வு பதாகைகளை ஏந்தி முக்கிய சாலைகளின் வழியாக சென்று விழிப்புணர்வை ஏற்படுத்தினர்.
முன்னாள் முதலமைச்சர் கலைஞரின் 6ஆம் ஆண்டு நினைவு நாளையொட்டி திண்டுக்கல் மணிக்கூண்டு அருகில் இருந்து நகரின் முக்கிய வீதிகள் வழியாக அமைதி ஊர்வலமாக நடந்து சென்று கலைஞர் மாளிகை முன்பு இருந்த அவரது திருவுருவ படத்திற்கு பழனி சட்டமன்ற உறுப்பினருமான செந்தில்குமார் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். இந்நிகழ்வில் திண்டுக்கல் மாவட்ட உறுப்பினர்கள், நகர, ஒன்றிய, பேரூர் கழக நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். உலக தாய்ப்பால் வாரத்தையொட்டி கடலூர் மாவட்டம் புவனகிரி அரசு தாலுகா மருத்துவமனையில் ரோட்டரி சங்கம் சார்பில் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் 50க்கும் மேற்பட்ட பாலூட்டும் தாய்மார்களுக்கு ரோட்டரி தலைவர் கதிரவன் தலைமையில் தாய்மார்களுக்கு பாலூட்டுவது குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு ஊட்டச்சத்து பெட்டகம் வழங்கப்பட்டது. சிவகங்கை அருகே மேட்டுப்பட்டி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி உள்ளது. இப்பள்ளியில் கொளுஞ்சிப்பட்டி, வில்லிப்பட்டி, மேட்டுப்பட்டி உள்ளிட்ட கிராமங்களைச் சேர்ந்த 40 மாணவர்கள் பயின்று வருகின்றனர். இந்நிலையில் இப்பள்ளிக்கு இருக்கைகள், பானை, வாளி, நோட்டு புத்தகங்கள், எழுது பொருட்கள், பாய் உள்ளிட்டவைகளை கிராம மக்கள் சீர்வரிசையாக வழங்கினர். அறம் சிங்கப்பெண்ணே திட்டத்தின் கீழ் அனைத்து ரோட்டரி சங்கங்களின் சார்பாக 39 பெண் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு இ-ஆட்டோ இலவசமாக வழங்கும் நிகழ்வு திருச்சி தேசிய கல்லூரியில் நடைபெற்றது. சர்வதேச ரோட்டரி சங்கத்தின் இயக்குநர் முருகானந்தம் பெண் ஓட்டுநர்களுக்கு சாவியை வழங்கினார். இந்நிகழ்வில் முன்னாள் மாவட்ட ஆளுநர் ஆனந்த ஜோதி ராஜ்குமார், மாவட்ட ஆளுநர் ராஜா கோவிந்தசாமி, தேசிய கல்லூரியின் துணை முதல்வர் பிரசன்ன பாலாஜி உட்பட பலர் கலந்து கொண்டனர். முன்னாள் முதலமைச்சர் கலைஞரின் 6ஆம் ஆண்டு நினைவு நாளையொட்டி திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் மாவட்ட திமுக சார்பில் திருப்பூர் மாநகராட்சி 4வது மண்டல குழு தலைவர் பத்மநாபன் தலைமையில் மௌன ஊர்வலம் நடைபெற்றது. தாராபுரம் காமராஜபுரத்தில் கலைஞரின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மௌன ஊர்வலம் துவங்கி முக்கிய வீதிகள் வழியாக சென்று அண்ணா சிலை அருகே நிறைவடைந்தது. மேலும் அண்ணா சிலை அருகே உள்ள அவரது திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட துணைச் செயலாளர் பிரபாவதி, நகர செயலாளர் முருகானந்தம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.